தமிழுக்கும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் ஐந்தாவதாக வரக்கூடியதாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது சாதகமாக என்ன நடக்கும், பாதகமாக என்ன நடக்கும், பாதகமான செயல்களை தவிர்க்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரங்க எப்பொழுதுமே தலைமை பண்பு கொண்டவங்க. தங்களோட சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கூட்டத்திலையுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கோபம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு எல்லோரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து வருவது உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் ஆரோக்கியத்தை மேம்பாடாக வச்சுக்க ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசி நவகிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான அதிபதியாக கொண்டது. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடியது இந்த சிம்மராசி. நெருப்பு ராசியை சாரும் இது. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க தான் இந்த சிம்மராசியை சேர்ந்த நீங்க. உங்களுடைய சிந்தனை மற்றும் செயல்கள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ரொம்பவுமே தைரியமாக உற்சாகமாக எல்லா வேலைகளும் செய்வீங்க. போட்டியிலும் சரி பணியிடத்துலையும் சரி எப்பொழுதுமே முதலிடத்துல உங்களோட செயல்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க நீங்கள். ஏன் ஒரு அணியை வழி நடத்தினாலுமே சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவங்க நீங்கள். இந்த ராசியை சேர்ந்தவங்க ஆளுமை திறமை கொண்டவங்க. அன்பானவங்களா இருந்தாலுமே அடிக்கடி கொஞ்சம் கோபம் மட்டும் இவங்களுக்கு வரும். இவங்களோட பேச்சுல கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்தால் நல்லது. உங்ககிட்ட கோபம் வரும்போது நிதானமாக இல்லாமல் ஒரு பேசின விஷயத்தை திரும்ப பேசி அந்த பிரச்சனையை பெரிதாக்கி இருப்பீங்க. நிறைய விஷயத்துல இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இதனால நிறைய பின்னடைவும் ஏற்பட்டிருக்கும். இந்த கோபத்தை மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கனாலுமே நல்ல முன்னேற்றம் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் பெற முடியும். ஏன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள்கிட்ட இந்த கோபத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே சிறப்பான குணங்களாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதா இருந்தாலும் சரி, மற்றவங்களை அவங்களோட வாழ்க்கையில் மேன்மை அடைய என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். அதுவும் இந்த சிம்மராசியை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது உதவின்னு தேவைப்பட்டால் முதல்ல சிம்மராசிக்காரங்களை தான் தேடி வருவாங்க. உதவுவதற்கு ஒருபோதுமே நீங்கள் தயங்க மாட்டீங்க. ஆனால் இந்த கோபத்தால் பல பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், நிறைய விஷயத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சிறப்பான பயன்களை பெற முடியும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. மாதத்தின் தொடக்கத்திலேயே சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுமே உங்களுடைய எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் அவ்வப்போது சின்ன சின்னதாக பாதிக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில சில திடீர் நல்ல மாற்றங்களுமே சாத்தியமாகும். இருந்தாலுமே இந்த மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. மாத தொடக்கத்துல செவ்வாய் பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால மூன்றாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் வீட்டிற்கு செல்றதுனாலையும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்ச மாதிரி தான் இருக்கும். மன கஷ்டத்தில் இருந்து நீங்க விடுபட்டு வர இந்த சிம்மராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் பாக்ஸின் கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்களின் பரிபூரண அருளும் கிடைக்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு சிறப்பானதா இருக்கும். உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போய் எலுமிச்சைப்பழ தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களோட முழுமையான பிரார்த்தனையும் நீங்க அம்மனிடம் சொல்லிடுவாங்க. ஒரு பன்னிரெண்டு வாரம் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏத்திட்டு வாங்க. கட்டாயம் நீங்க நினைக்கிற நல்ல விஷயம் நடக்கும். ஒருபோதும் வீடுகளில் எலுமிச்சைப்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. அம்மன் ஆலயத்துல மட்டும்தான் இந்த எலுமிச்சைப்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பன்னிரெண்டு வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. பதிமூன்றாவது வாரம் நீங்க நினைச்ச நல்ல விஷயம் கட்டாயம் நடக்கும். திடீர் நல்ல மாற்றங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகள் சிறந்ததா இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு இருக்கு. அதே போல சூரிய பகவான் உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் நுழையும் பொழுது உங்களுக்கு மக்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். நீங்க சமூகத்துல ஒரு பெரிய பதவியை அடையும் யோகமும் அமையும். இது மட்டும் இல்லாம நீங்க கௌரவிக்கப்படலாம். வேலையில் உங்களோட நிலை வலுப்பெற்று காணப்படும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையா செயல்படணும். இல்லைன்னா சில சிக்கல்கள் அவ்வப்போது வரலாம். சட்ட சிக்கல்கள், நீங்க இந்த சண்டை சச்சரவுகளில் வீணா தேவையில்லாம மற்றவங்களோட பிரச்சனையில மூக்கு நுழைக்காம இருந்தாலே இந்த சட்ட சிக்கல்களில் சிக்குவதிலிருந்து நீங்க தவிர்க்க முடியும். திருமண உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்களுடைய மாமியார் குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க கூட இருக்கக்கூடிய உறவுகள் ஏதாவது சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். தேவையில்லாமல் ஏற்படுற வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. காதல் உறவுகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமா இருக்கு. அதன் பிறகு காலம் படிப்படியா சாதகமா அமையுது. நிதி ரீதியா இந்த மாதம் சற்று பலவீனமா அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். சனி பகவானின் பார்வை மாதம் முழுவதும் குரு மற்றும் ஐந்தாவது வீட்டில் இருக்க போகிறது. இதன் மூலம் உங்களோட காதல் உறவுகளின் தீவிரத்தை நீங்க உணர போறீங்க. நன்றாக வாழ்வதன் மூலம் உங்கள் உறவுகளில் முன்னேற முயற்சிங்க. திருமணமானவங்களை பத்தி பேசணும்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததா இருக்கு. எட்டாவது வீட்டில் பஞ்ச கிரக யோகம் இருக்கிறதுனால உடல்நல பிரச்சனைகள் உங்கள் மனைவியையும் உங்களையும் தொந்தரவு செய்யலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக தாங்க எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு.
சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் உங்களுக்கு முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிறவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதம். கோச்சார ரீதியா குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வக்கரகதியில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால பொருளாதார நிலையில் எதிர்பாராத நெருக்கடி வரலாம். குடும்பத்திலையுமே அவ்வப்போது குழப்பங்கள் தோன்றி மறையலாம். உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் வரும். தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடி வரலாம். கவனமா இருங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் நட்புக்குள் விரிசல், தம்பதிகளுக்குள் இடையில் உறவில் நெருக்கடி வரலாம். கவனமா இருங்க. குரு பகவானின் பார்வை இரண்டு நான்கு ஆறாம் இடங்களுக்கு கிடைக்கும் பொழுது நிதானமா செயல்பட்டால் நன்மையை உங்களால் அடைய முடியும். தாய் வழி உறவுகளால் ஆதரவு நல்லதா இருக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. பணப்புழக்கம் சீரா இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னேற்றம் அடையக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம். ராசிநாதன் சூரியனும் உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பார்த்த வேலைகள்ல தடைகளும் தாமதமும் உண்டாகும். வியாபாரத்துல எதிர்பாராத சங்கடங்கள் வரும். அரசு வழியில் நெருக்கடிகளை நீங்க சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்திலையுமே குழப்பங்கள் வரலாம். நிம்மதியற்ற நிலை ஏற்படலாம். உங்களோட அனைத்து செயல்கள்லையுமே நீங்க கவனமா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அதனால மற்றவங்களோட விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்காம இருக்கணும். யாராவது உங்ககிட்ட பிரச்சனைன்னு சொல்லி வந்தாங்களா கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இல்லைன்னா இதெல்லாம் கொஞ்சம் ம உங்களோட வாழ்க்கையிலே கொஞ்சம் குழப்பத்தையே கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். மனசுல ஒரு நிம்மதியே இருக்காது. நம்மளோட பிரச்சனையை போட்டு குழப்பினா சரி, மற்றவங்களோட பிரச்சனையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறதுலாம் தேவையில்லாத விஷயம். அதனால கவனமா இருங்க. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு தொழில் முறையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். வாங்க நினைச்ச சொத்தை நீங்க வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. சனி பகவான் அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடத்தை உண்டாக்கினாலுமே நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குரு பகவானின் பார்வைகளால கையில் பணம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. அவ்வப்போது உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். அதனால உணவு பழக்க வழக்கத்துல நீங்க சீரா முறையா கடைபிடிச்சீங்கன்னா நல்லதா இருக்கும். அதன் பிறகு உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளா கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதம். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறும் பொழுது எடுத்த வேலைகளை உடனடியாக முடிக்க முடியாமல் போகலாம். ஒவ்வொருக்குமே அதிகபட்சமா நீங்க உழைத்திட வேண்டியதா இருக்கும். எதிரிகளோட தொல்லைகளும் இந்த நேரத்துல கொஞ்சம் இருக்கும். உடல் நிலையில ஒரு நேரத்துல இருக்கிறது போல மறு நேரத்துல இல்லாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத நெருக்கடி வரலாம். சுக்கிரன் மாதம் முழுவதும் அஷ்டம ஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால தம்பதிக்குள் சின்ன சின்ன பிரச்சனை அவ்வப்போது வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசுரிச்சும் போறது நல்லது. நட்புகளால் எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். நல்லா பேசி பழகி வந்தவங்களுமே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கூட்ட தொழிலில் நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியா இருக்கும்.
மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வைகள் ஏழாம் தேதி வரைக்கும் செவ்வாயின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். இந்த சமயத்தில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் உண்டாகும். தேவைக்கேற்ற வரவு இருக்கும். அரசு பணியாளர்கள் மாதம் முழுவதும் தங்களோட பணியில மட்டும் கவனமா இருக்கிறது நல்லது. அதிகாரிகளின் உத்தரவுப்படி செயல்படுங்க. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் மந்தம் வரலாம். கவனமா அவங்களோட படிப்பு விஷயத்துல நீங்க இருக்கணும். ஆசிரியரின் ஆலோசனையை ஏற்று அதன்படி செயல்படுறது நல்லதா இருக்கும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது சிம்மராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெறும் வகையில் அமையட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.